வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 932ங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பரை சொல்லிங்க எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க இது. கார்னர் சைட்டுங்க. நல்ல பெரிய சைஸ் வீடாகவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. மொத்தம் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சிங்கிள் பெட்ரூமுங்க. 15க்கு 40ன்னு பண்ணியிருக்காங்க. நல்லா லோ பட்ஜெட்லேங்க அளவான வீடுங்க இது. இது வந்து போருங்க. போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமு, மாடி போகிறக்கு படின்னு இருக்குதுங்க. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 11ங்கிற அளவு இல்லைங்க. நல்லா பிரைட் கலரில் டைல்ஸ் போட்டுங்க. பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிக்கிறாங்க. பக்காவாக வாஸ்துப்படி பண்ணியிருக்கிறாங்க. இல்லை பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஒரு சின்ன டைனிங் ஹால் மாதிரிங்க இது. இது வந்து கிச்சனுங்க. 6க்கு 10ங்கிற அளவு இல்லைங்க. நல்லா எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. செல்ஃபு, சிங்க்கு அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோட பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வேணுங்கிறத தேடிட்டு இருக்கிறவங்க இதை தாராளமாக ரெஃபர் பண்ணலாங்க. இது வந்து பெட்ரூமுங்க. பெட்ரூம் வந்து 11க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. வித் அட்டாச்சோடு வந்துடும். அட்டாச் பாத்ரூம் ஒன்று வந்துடுங்க. அவுட்ரு பாத்ரூம் ஒன்று வந்துடும். இது வெஸ்டர்ன் டைப் இல்லைங்க. 3க்கு 8ங்கிற அளவில் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பைபாஸ் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 200 அடியிலேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. மெயினான ஏரியாவிலேயே இருக்குதுங்க இந்த வீடு. ஒரு அவுட்ரு பாத்ரூம் ஒன்று இருக்குதுங்க. மாடி படியும் இருக்குது. இது வந்துங்க இந்தியன் டைப்லேங்க 4க்கு 6ங்கிற அளவில் இருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.